ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது வந்து அரசியல் புரோக்கரு, அரசியல்ல மாமா வேலை பார்க்கக்கூடியவன், ஒரு இழிபிறவினா நம்ம சவுக்கு சங்கரை தான் சொல்லுவோம். சவுக்கு சங்கர் அளவுக்கு பணத்துக்காக போகக்கூடிய ஒரு நபரை நம்ம இதுவரைக்கும் பார்த்ததில்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவருக்கு இணையாக, சவுக்கு சங்கருக்கு இணையாக இப்போ ஒரு புதுசா ஒரு நாய், அது வந்து அதுக்கு முன்னாடி வந்து தன்னை நடுநிலையாளர்னு காட்டிடுச்சு. இப்போ தற்குறி விஜய்க்கு ஆதரவாக பேசக்கூடிய bismi அவர்களை தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். bismi அவர்கள் எப்படா காசு வாங்கிட்டு கூவுவாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, உண்மையிலே இந்த காணொலியை முழுமையா பாருங்க. bismi பணத்திற்காக மலம் தின்னும் நாயின்றதை இந்த காணொலியில நம்ம நிரூபிப்போம். நம்ம எப்பவுமே முதல்ல வந்து அவர் வந்து என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிற பார்த்துட்டு தான் அதன் பிறகு அவரோட உண்மையான முகத்தை நம்ம காட்டுவோம். இன்னைக்கு bismi தவெகவுக்கு ஆதரவாக களத்துல நின்று முட்டு கொடுக்குறாரு, சீமானை மிக பயங்கரமா எதிர்க்கிறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெள்ள தெளிவா தெரியுது. சீமானை எதிர்க்கிறத நம்ம அப்புறம் பார்ப்போம். விஜயை அந்த bismi அளவிற்கு கேவலமாக யாரும் பேசலன்னு நான் சொல்றேன். முதல்ல அண்ணன் ஏதோ சொல்றாரு நம்ம தற்குறி விஜயை பத்தி, அவர் என்ன சொல்றாருன்ற முதல்ல பார்ப்போம்.
சமீபத்தில் கூட விஜய் வந்து ஒரு அரை வேக்காடு அரசியல்வாதி அப்படிங்கிற ஒரு கடுமையான வார்த்தை வந்து நான் பயன்படுத்தினேன்.
சரிண்ணே, இது மட்டும் தானா இல்ல வேற ஏதாவது இருக்கா?
சொல்லப்போனால் ஆம்பளை சக்கீலா அப்படின்னு கூட விஜய் வந்து அந்த நேரத்தில் பத்திரிகையில் எழுதினாங்க. அநேகமா நான் கூட எழுதியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு விஜயை இந்த அளவுக்கு கேவலமா கீழ்த்தரமா யாருமே பேசியிருக்க மாட்டாங்க. உண்மையிலே யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. ஒரு அரைவேக்காட்டு அரசியல்வாதி தான் விஜய் அப்படின்னு சொல்றாரு. ஒரு மாபெரும் தலைவர் இன்னைக்கு மக்களை சந்திக்க வர்றாரு. மூன்றாவது பெரிய அணி, எம்ஜிஆருக்கு அடுத்து அதிகமாக கூட்டம் கூடக்கூடிய ஒரு நபர்னா அது விஜய் அவர்கள் தான். இதெல்லாம் நான் சொல்லலைங்க, இந்த நாய் தான் சொல்லுச்சு. இந்த நாய் தான் சொல்லுச்சு, எம்ஜிஆருக்கு அடுத்து அதிகமாக கூட்டம் கூடிய ஒரு நபர்னா அது வந்து விஜய் அவர்கள் தான். நீண்ட நேரம் ஒரு நாள் முழுக்க மக்கள் வெயிலிலும் பனியிலும் காத்து கிடந்து இரவு 1 மணி வரை கூட நாங்கள் வந்து காத்திருக்கிறோங்க அப்படின்னு காத்திருந்து பார்க்கக்கூடியது விஜய் அவர்களை மட்டும்தான் அப்படின்னு இந்த நாய் தான் சொல்லுச்சு. அடுத்து இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்கு பாருங்க, ஆம்பளை சகிலாங்க. விஜய் வந்து வேற யாரும் கிடையாது, ஆம்பளை சகிலா. கவர்ச்சி காட்டி நடிப்பதுல குடும்பங்கள்லாம் போய் பார்க்க முடியாது, பெண்கள் போய் பார்க்க முடியாது, குடும்ப பாங்கா அவரோட படத்தை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி மிக இழிவான விமர்சனத்தை வைத்தது நம்ம மலம் தின்னி bismi தான். இப்போ நல்லா பாருங்க, சீமான் அவர்கள் விமர்சிக்கிறது, சீமான் அவர்கள் வந்து விமர்சிக்கிறது அரசியல் விமர்சனம்.
விஜய் வந்து தனிப்பட்ட முறையில விமர்சிக்கல, விஜய் வந்து விக் வச்சுட்டு வராருன்னு விமர்சிக்கல, விஜய் வந்து நடிப்பு தெரியலன்னு விமர்சிக்கல, விஜய் வந்து நடிப்பை வந்து கவர்ச்சி காட்டுறாரு அப்படிலாம் தனிப்பட்ட எந்த தாக்குதலையும் அண்ணன் சீமான் அவர்கள் கொடுக்கல. ஆனால் இந்த நாய் இவ்வளவு கேவலமா பேசியிருக்கு. சரி, விஜய் மட்டும்தான் இவ்வளவு கேவலமா பேசியிருக்கா, சீமான் இதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு ஆரம்பத்துல இருந்தே விமர்சிச்சிருக்கா அப்படின்னா, ஆரம்பத்துல எல்லாரும் விமர்சிக்கும் போது, அதாவது அனைத்து கட்சிகளும் விமர்சிக்கும் போது ஒரு உண்மையான வெளிப்பாட்டை நிறுவியவர் நம்ம bismi தான். ஆனா அதையும் கொஞ்சம் உங்க வாயாலே சொல்லிருங்கண்ணே, ஏன்னா அதுதான் சரியா இருக்கும். நாம சொல்றதை வந்து இவங்க நம்ப மாட்டாங்க, நீங்களே சொல்லிருங்க அது என்னன்னு சொல்லி.
சொல்றேன், நீங்க கேட்டீங்க சீமான் கிட்டே இருந்து இந்த இளைஞர்களை மீட்கணுமானா, இல்ல இல்ல, இந்த நடிகர்கள்ட்ட இருந்து மீட்கணுங்கிறத என்னுடைய வாதம்.
சரியானே கேட்டுக்கிட்டீங்களா? எப்படி பாருங்க, உண்மையிலேயே மக்களை விஜயிடமிருந்தும் கமலிடமிருந்து தான் காப்பாற்றணும். சீமானிடமிருந்து காப்பாற்றணும்னா சீமானிடமிருந்து காப்பாற்ற வேண்டியதில்லை. சீமான் தான் மிகச்சரியான அரசியலை கொண்டு போறாரு. இது மட்டும் நினைக்காதீங்க, இன்னொரு விஷயத்தையும் அண்ணன் சொல்லியிருக்காரு.
நான் கேக்குறேன், அவர் இனவெறுப்பத்தானே தூண்டுறாரு, அப்புறம் எப்படி 30 லட்சம் பேர் அவருக்கு ஓட்டு போடுறாங்க?
கேட்டுக்கிட்டீங்களா? அதாவது வந்து
30 லட்சம் தான் கொடுப்பாங்க.
30 லட்சம் பேர் முட்டா பயலுங்களா?
மக்களை வந்து திசை திருப்புறாரு, மக்களுக்கு வந்து பிரிவினைவாத அரசியலை கற்பிக்கிறாருன்னா எப்படி 31 லட்சம் மக்கள், 36 லட்சம் மக்கள் என்று சீமான் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க? இந்த 8% வாக்கை எப்படி மக்கள் கொடுப்பாங்க? சீமான் செய்யக்கூடியதுதான் மிகச்சரியான அரசியல். அதைத்தான் அண்ணன் bismi அவர்கள் அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. அவ்வளவுலாம் பேசிட்டாருப்பா, மிகச்சிறப்பா பேசிட்டாரு. அப்பெல்லாம் வந்து அவர் நேர்மையாளரா இருந்தார், அப்போ வந்து நடுநிலையாளராக இருந்தார். அப்போ பணத்திற்கு மலம் தின்ன வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லாம இருந்தது. எந்த ஒரு தனிப்பட்ட நபருக்கும் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ
விஜயினுடைய மக்கள் செல்வாக்குக்கு முன்பு நீங்கள் எல்லாம் நிக்க முடியுமா? அவருடைய கால் தூசுக்கு சமமான ஆளா? நீங்க போய் விஜயை வந்து வா போன்லாம் பேசுறதெல்லாம் அதை எப்படி ஏற்க முடியும்?
நீங்கள் விஜய் கால் தூசுக்கு சமமா இருப்பீங்களா அப்படின்னு இந்த நாய் தான் கேக்குது. எப்படி விஜயோட கால் தூசுக்கு நீங்க சமமாக முடியாது? யாரு? சீமான் அவர்கள் விஜயின் கால் தூசுக்கு சமம் கிடையாது. சரிப்பா, அவர் மிகப்பெரிய ஒரு அறிவாளி, புத்திசாலி, ஃபிடல் காஸ்ட்ரோ, நம்ம சேகுவாரா, இவரெல்லாம் சேர்ந்த ஒரு புரட்சியாளர் விஜய். அவருடைய கால் தூசு கூட சீமான் அவர்கள் சமமாக மாட்டார். ஏன்னா நடிகைகள் கூட டூயட் பாடிட்டு நேரடியாக அரசியலுக்கு வந்தவர் சீமான். மக்களுக்காக இந்த மண்ணுக்காக எதையும் பேசாதவர் சீமான். இன்னைக்கு தமிழ்நாடு தமிழ்நாடா இருக்குது. இந்த திராவிட ஆட்சியில, இந்த திமுகவோட ஆட்சியில இன்னைக்கு வந்து கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு நிலைமையில, தனியார் மயமாக்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு 8 வழி சாலை போட முடியலன்னா அதுக்கு விஜய் தாங்க காரணம். 8 வழி சாலையை தடுத்து நிறுத்தியது விஜய் தான். சீமான் வந்து அப்பெல்லாம் வந்து டூயட் பாடிட்டு இருந்தாரு, எங்கேயாவது உட்காந்து கூத்தடிச்சிட்டு இருந்தாரு. இப்போ வந்து பரந்தூர் விமான நிலையம் தடுத்து நிறுத்தப்பட்டது யாரால நினைக்கிறீங்க? விஜயால தாங்க. புரட்சியாளர் விஜயால, சேகுவாரா விஜயால, நம்ம பிடல் காஸ்ட்ரோ விஜயால. அவ்வளோ ஒரு பெரிய ஞானி அவரு.
டேய், கூத்தாடிக்கு கால் பிடிக்கக்கூடிய நாய் நீ சீமானை பத்தி விமர்சிக்கிற. சீமானை விமர்சிப்பதற்கு ஒரு தகுதி வேணும். நீ வந்து பணம் வாங்கிக்கிட்டு நீ வந்து என்ன வேணா பண்ணு, சீமானை விமர்சி பண்ணா அதுக்கு ஒரு தகுதி இருக்கணும். என்னது?
இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், உங்களை யார் கட்சியை ஆரம்பிக்க சொன்னது? தமிழ்நாட்டு மக்கள் உங்க வீட்டு வாசல்ல நின்று தவம் கடந்து.
ஓ, சீமானை யாருங்க அரசியலுக்கு வர சொன்னது? விஜய் அரசியலுக்கு வர சொல்லி யார் அரசியலுக்கு வர சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் கேட்கிறாரு. சீமானை யார் அரசியலுக்கு வர சொன்னது? சீமான் வீட்டுல போய் யாராவது நின்றுட்டு இருந்தாங்களா? வாசல்ல நின்றுகிட்டு தேவடு காத்துட்டு இருந்தாங்களா? இல்ல நீங்க வாங்க அரசியலுக்கு, நீங்க வந்தாதான் அங்க வந்து நல்லது நடக்கும், உங்களால் தான் அங்க வந்து புரட்சி நடக்கும், நீங்க தான் இங்க நடக்கக்கூடிய அநீதிகள்லாம் தட்டி கேட்பீங்க அப்படின்னு யாராவது கேட்டாங்களா? விஜயை நீங்க எப்படி கேட்கலாம்? விஜய் வந்து அவர் இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாடு அழிஞ்சு போயிடும், அவ்வளவு பெரிய ஆளு, அவரை போய் நீங்க எப்படிங்க கேட்கலாம்? சீமான் இந்த வெறும் முதல்வர் ஆசைக்காக, பண ஆசைக்காக அரசியலுக்கு வந்தவர் இல்லை. தமிழ்நாட்டோடைய நிலைமையை பார்த்து தமிழ்நாடு இந்த கூத்தாடிகளுக்கு பின்னால போகுது, தமிழ்நாடு இந்த திமுகன்ற அழிவு சக்திக்கு பின்னால போகுது, தமிழ்நாட்டை இந்த திமுக அழிச்சுக்கிட்டு இருக்கு, ஒரு நாளும் தமிழ்நாடு இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நிக்காது, இங்க இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது, என் மக்கள் கொன்று குவிக்கும் போதும் இந்த திமுக பொறுப்புல, அதாவது வந்து வெறும் அதிகாரத்தின் மீது தான் ஆசைப்பட்டு இருக்கு, என் மக்களுக்காக இந்த திமுக நிக்கல அப்படின்னு சொல்லி பிண குவியல்களுக்கு மத்தியில் உருவான கட்சி நாம் தமிழர் கட்சி. வெறும் அப்படியே சீமான் அடிச்சிட்டு இருந்துட்டு அப்படியே நேரடியா வந்து ரசிகர்களை கூட்டிக்கிட்டு நாங்க வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்க போறோம்னு வந்தவர் கிடையாது சீமான். புரியுதா? முதல்ல இது புரியுதான்னு நம்ம கேட்டு ஒன்றும் அர்த்தம் இல்லை. ஏன்னா இவனுக்கு எல்லாமே புரியும். இதுக்கு முன்னாடி நான் பேசியதை இவன் பேசினான், நான் பேசியதை இவன் உணர்ந்து பேசினான். இன்னைக்கு பணம் வருது, அதாவது தாவேக்காவிடமிருந்து பெட்டி பெட்டியாக பணம் வருது. தவெக என்ன பண்ணுதுன்னா, யாரையும் நேரடியாக நம்ம போய் சந்திக்கணும்னு அவசியம் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் இந்த புரோக்கர்களை நம்ம கையில எடுத்துக்குவோம். இந்த சவுக்கு சங்கர், bismi, இந்த மாதிரி ஆட்கள் இவங்க வந்து பேசுனாங்கன்னா மக்கள் நம்பிடுவாங்க. இவர்கள் வந்து மிகப்பெரிய ஆளுமைகளாக இருக்காங்க, இவரை வந்து பல லட்சம் பேர் பார்வையாளர்களாக இருக்காங்க. அப்ப நம்ம நேரடியா போயிட்டு ஒரு மாநாடு நடத்துறது, ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு ஆகக்கூடிய செலவை விட இவர்களுக்கு மலிவாதான் செலவாகும். இவர்களுக்கு நம்ம அந்த காசை கொடுத்து விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இவர்கள் நமக்கு பதிலாக கூவுவாங்க, இவர்கள் நமக்கு பதிலாக பிரச்சாரம் செய்வார்கள். நாம் என்னெல்லாம் பேசணும்னு நினைக்கிறோமோ, நம்ம யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவங்கெல்லாம் இவங்க அட்டாக் பண்ணுவாங்க. அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி நாய்களை காசு கொடுத்து வாங்கி வச்சிருக்காங்க. இந்த நாய்கள் கடைசி வரைக்கும் திருந்த போறதில்லை. பணத்திற்காக என்ன வேணா செய்யும், இன்னும் கீழ்த்தரமா இறங்கி பேசும். சீமானுக்கு எச்சரிக்கை விடக்கூடிய அளவுக்கு இவர் ஒரு நடுநிலையாளருங்க. ஒரு நடுநிலையாளர் சீமானுக்கு ஏன் எச்சரிக்கை விடுக்கணும்? சீமான் செய்யறது தவறுனா சீமான் செய்யறது தவறுன்னு சொல்லுங்க. அவருடைய கால் தூசு கூட சமம் கிடையாது. நம்ம விஜய் வந்து எம்ஜிஆருக்கு நிகரானவர். டேய், எம்ஜிஆர் எவ்வளவு தான தர்மம் பண்ணியிருக்காரு தெரியுமா? எவ்வளவு வந்து மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்காரு தெரியுமா? அவர் வந்து அரசியலுக்கு வருவதற்கு முன்பே தான் சொந்தமா சம்பாதித்த பணத்துல அள்ளி இறைச்சிருக்காரு. வள்ளல்னு சொல்லி பேர் எடுத்தவர். அவரை கொண்டு வந்து இன்னைக்கு இந்த தற்குறி நாய் கூட சேர்த்து பேசுற பணத்திற்காக இவன் பேசுறதெல்லாம் நம்ம கேட்கணும்னு இருக்கு.
சீமானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றாம் தரமான மனிதர், மூன்றாம் தரமான கட்சியின் தலைவர்.
சீமான் ஒரு நேர்மையற்ற மனிதர். சீமான் ஒரு நேர்மையற்ற மனிதர். யார் நேர்மையாளர்? விஜய் நேர்மையாளர். எப்படி நேர்மையாளர்? தனக்கு வரி விலக்கு வந்து 1.5 கோடி ரூபாய் வரி கட்ட முடியாதுன்னு சொன்ன விஜய் நேர்மையாளர். வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ண காருக்கு என்னால வந்து இறக்குமதி வரியை கொடுக்க முடியாதுன்னு சொன்ன விஜய் நேர்மையாளர். எப்படி பாருங்களேன், 250 கோடி ரூபாய் பணம் எனக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதை வந்து நீங்க வந்து பணமா கொடுங்க, எனக்கு வந்து கணக்கு காட்ட முடியாதுன்னு சொல்லக்கூடிய விஜய் நேர்மையாளர். சீமான் நேர்மையாளர் கிடையாதுங்க. சீமான் வந்து இங்க மலைகளை காடுகளை வெட்டி அழிக்கிறாரு, மணல்களை அள்ளி விற்கிறாரு, இன்னைக்கு வந்து அநீதிகளுக்கு துணை போகிறாரு, இன்னைக்கு 8 வழி சாலை போடுவதற்காக கமிஷன் வாங்கிட்டு நிக்கிறாரு, ஆளும் கட்சிக்கிட்ட எதிர்கட்சிகள் கிட்ட கமிஷன் வாங்கிட்டு அரசியல் பண்றாரு. திமுக வந்து மிகப்பெரிய அளவுல உயர்த்தி பிடிக்கிறாரு, திமுகவுக்காக கட்சி ஆரம்பிச்சாரு. அதனால வந்து சீமான் வந்து அநீதியை பேசக்கூடியவர், விஜய் நேர்மையாளர். அதாவது நீங்க கூவுங்க, பேசுங்க, நம்ம யாரும் வேணான்னு சொல்லலை. ஆனா பச்சையா நீ பண்றது அது நம்ம கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, அது தெரியுது வெளிப்படையா நீ என்ன பண்ற. இதுக்கு வந்து வேற தொழில் பண்ணலாம், பணத்திற்காக இதை பண்றக்கூடியது நீ வேற தொழில் பண்ணலாம். அதை விட்டுட்டு வந்து பணம் வாங்கி கொண்டு நீ வந்து ஒரு நடுநிலையா பேசினாலும் பரவாயில்ல, சீமானுக்கு எதிராக பேசுவது உனது எதிர்காலத்திற்கு ஆபத்துன்றதை எச்சரிக்கையோட சொல்றோம். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.